ஒரு காடு சூழ்ந்த ஒரு பகுதி, திருத்தணி பகுதி நடத்துகிறாங்க இந்த கூட்டத்தை இல்லையா? ஒரு காடுகள் சூழ்ந்த ஒரு பகுதியில், மரங்கள் சூழ்ந்த ஒரு பகுதியில் ஒரு கட்சியினுடைய, ஒரு மாநில கட்சியினுடைய ஒரு தலைவர் வந்து கூட்டத்தை நடத்துறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு வரலாற்றில் இல்லை, இந்திய வரலாற்றிலேயே இதான் முதல் முறை. இப்போ நிறைய பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, இப்போ அவங்க அறிவித்த பிறகு நான் இவங்க அறிவிப்பை ஒட்டி நான் சர்ச் பண்ணும்போது என்ன இவங்க வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தேவையா அவங்க பண்ணலான்னு பார்க்கும்போது ஃபின்லாந்துங்கிற ஒரு நாட்டத்தை பண்ணியிருக்கான். அவன் வந்து மரங்களை கட்டி பிடிக்கிறான். இங்கே ஒரு மரங்களை கட்டி பிடிச்சா ரொம்ப எல்லல் துணையோடு அணுகிறவங்க அந்த மரங்களை கட்டி பிடிக்கிறத பற்றி அவங்க கண்டுக்கல, அதை கடந்து போகிறான்னு அது அவங்களுக்கு தெரியல.
நிச்சயமா.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஆனால் அவங்க செயல்பாடு அப்படிங்கிறது மக்களுக்கு தேவையானதாக இருக்குது இல்லை. அப்போ நம்ம அப்படி தான் பார்க்கணும். ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லாட்டியுமே கூட அவங்களால ஒரு தாக்கத்தை, ஒரு அதிர்வலையை சொசைட்டிக்குள்ளே ஏற்படுத்த முடியுது, ஒரு பெரிய கட்சிக்கிட்ட ஏற்படுத்த முடியுது அப்படின்னா we should respect them. நம்ம அவங்கள மதிக்கணும். அதனால தேர்தலுக்காக இதெல்லாம் செல்லுபடி ஆகுமாகன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலுக்காக மட்டும் ஒரு அரசியல் கட்சி இயங்கவே கூடாது. அப்படி இயங்குச்சுன்னா அதை வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி. இன்னைக்கு வந்து பட்டியலின மக்களுடைய வாக்குகளுக்காக அல்லது பட்டியலின மக்களுடைய பிரச்சனை உண்மையிலேயே அவர் நிற்கிறார். இவர் வந்து வாக்குக்காக தான் அவர் போறாருன்றதை நான் ஏற்றுக்கல. ஏன்னா எல்லா கட்சி தலைவரும் செய்ய வேண்டிய வேலை, அங்கே போய் நிற்கணும், பார்க்கணும். பட் இது இயல்பா வாக்கா மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற எண்ணம் இருக்குது.
லைக் டுவெண்ட்டி ஒன்ல வந்து சீமானால அதிமுக என்ன ஆச்சோ அது வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் டிஎம்கேக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஆகலாம் ஆகலாம் ஆகலாம், வாய்ப்புகள் உண்டு. அப்ப நீங்க
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்க நீங்க?
நல்லா இருக்கு சார்.
நன்றி.
சார், naam tamizhar வந்து தொடர்ச்சியாக பல மாநாடுகளை வந்து வித்தியாசமான முறையில் வந்து இந்த தேர்தல் அணுகும்போது கையாண்டு வந்தாங்க. அதன் வரிசையாக தற்போது வந்து மரங்களுக்கான மாநாடு வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க தருவாயில் நடந்துட்டு இருக்கு. இந்த முன்னெடுப்புகள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
ரொம்ப ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பாக நான் பார்க்குறேன். காரணம் என்னன்னா, அதில் வந்து ஒரு டேக்லைன் வச்சிருக்கிறார் அவர், மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம்.
மரங்களுக்காக பேசுவோம்.
அவங்க கட்சி சார்பாக போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரலை நிகழ்ச்சி, நேரலையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உயிர் உரை சீமான்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கட்சி ஒரு மாநிலத்தை, ஒரு மக்களை ஆளணும்னு துடிக்கக்கூடிய ஒரு கட்சி, நம்ம வந்து இந்த மக்களுக்காக ஆளணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த மக்கள் இந்த இயற்கை இல்லாமல் வாழ முடியாது, நாம் அனைவருமே இந்த உயிர்மநேய அரசியலை வந்து கையில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம் அப்படின்னு மரங்களுக்கு மத்தியில் ஒரு காடு சூழ்ந்த ஒரு பகுதி, திருத்தணி பகுதி நடத்துகிறாங்க இந்த கூட்டத்தை இல்லையா? ஒரு காடுகள் சூழ்ந்த ஒரு பகுதியில், மரங்கள் சூழ்ந்த ஒரு பகுதியில் ஒரு கட்சியினுடைய, ஒரு மாநில கட்சியினுடைய ஒரு தலைவர் வந்து கூட்டத்தை நடத்துறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு வரலாற்றில் இல்லை, இந்திய வரலாற்றிலேயே இதான் முதல் முறை. இப்போ நிறைய பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, இப்போ அண்மையில் கூட அவருடைய இந்த மரங்களை கட்டி பிடிச்சார், மரங்களை கட்டி பிடிச்சி ஒரு புகைப்படத்தை எடுத்தார். அது ரொம்ப நிறைய பேர் எள்ளல் துணியோட ரொம்ப ஒரு அவலமான வார்த்தைகளோடலாம் கூட பகிர்ந்தாங்க. ஆனால் அது ரொம்ப வழக்கமான விஷயம் தான். எனக்கு கேட்டால் அது வந்து சீமானே கண்டுக்க மாட்டார், கடந்து போயிடுவார். ஆனால் நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அல்லது இந்த மக்களுக்கு என்ன தெரியப்படுத்தணும் நான் விரும்புகிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து ஒரு அறிவுபூர்வமாக விவாதிப்போம். நம்ம வந்து நல்ல செய்திகளை, ஆரோக்கியமான விவாதங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க நீங்கள். அதனால் நான் உங்கள்கிட்ட அதை சொல்கிறேன். ஃபின்லாந்துன்னு ஒரு நாடு இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபின்லாந்துன்னு ஒரு நாடு. அந்த நாடு உலகத்தினுடைய மகிழ்ச்சிகரமான நாடுகளுடைய பட்டியலில் முன்னிலை வகிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக அவங்க தான் ஃப்ரண்ட்ல இருப்பாங்க.
காரணம் சார்?
அந்த நாடு இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அந்த நாடு மனிதர்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுப்பதை போலவே இயற்கைக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குது. அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இதே மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன தெரியுங்களா? அதே ஃபின்லாந்து நாட்டில் மரங்களை கட்டிப்பிடிக்கக்கூடிய, அதை நான் அந்த எக்ஸாக்டாக அந்த வேர்டிங்ஸோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மரங்களை கட்டிப்பிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிங்க அது. அந்த நிகழ்ச்சியுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நான் அந்த அந்த வார்த்தைகளோட நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். இப்போ Tree huggers of the world unite. These days it seems we humans have forgotten how deeply we rely on each other and on the well-being of the planet we all share. Connecting with the trees, the nature around us and our fellow human being is an essential life skill that deserves to be recognized and celebrated wherever we live. At Halipu, Halipu, we are dedicated to just that. அந்த இடத்துல ஃபின்லாந்துங்கிற ஹலிப்புங்கிற இடத்துல blending warm-hearted, sustainable fun with the proven benefits of immersing ourselves in nature and doing it all alongside fellow like-minded tree huggers. மரங்களை கட்டிப்பிடித்து நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவோம். அது யாரெல்லாம் வித் அது வந்து ஒரு போட்டி மாதிரிங்க. அந்த ஒரு வித்தியாசமான ஒரு போட்டி வைப்பாங்க. யாரெல்லாம் வித்தியாசமாக மரங்களை கட்டிப்பிடிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து நெருக்கமாக கட்டிப்பிடிப்பார், ஒருத்தர் கட்டிப்பிடிச்சிட்டு வானத்தை பார்ப்பார், தலைகீழாக ஒருத்தர் கட்டிப்பிடிப்பார், ஒருத்தர் இப்படி குறுக்களை கட்டிப்பிடிப்பார். அது அது வந்து ஒரு போட்டி மாதிரி வைப்பாங்க. அது வந்து ஒரு போட்டின்னு வச்சுக்கோங்க. அந்த போட்டியினுடைய நோக்கம் இருக்குல்ல, அப்ஜெக்டிவ் இருக்குல்ல, அந்த அப்ஜெக்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா மரங்களை காப்பது, மரங்களுடைய முக்கியத்துவத்தை இந்த சமூகத்திற்கு தெரியப்படுத்துவது, இயற்கையினுடைய முக்கியத்துவம் என்ன, இயற்கையோடு எப்படி இயைந்த வாழ்க்கையை மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அல்லது வாழணும் அப்படிங்கிற ஒரு தேவை என்ன, இப்படிங்கிறத குறித்து விளக்குவதற்கான ஒரு போட்டியை ஃபின்லாந்தில் வச்சிருக்கிறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, ஃபின்லாந்து அப்படிங்கிறது ஒரு வளர்ந்த ஒரு நாடாக அறியப்படுகிறது.
நாடு
அந்த நாட்டினுடைய கல்வி, அந்த நாட்டினுடைய பொருளாதாரம், அந்த நாட்டினுடைய வேலை வாய்ப்பு, அந்த நாட்டினுடைய இயற்கை சார்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்கள ஒரு ஒரு முன்னிலை நாடாக வச்சிருக்குது. மேபி இருக்கலாம், அவங்க வந்து ரொம்ப மக்கள் தொகையில் குறைவாக கூட இருக்கலாம். அதெல்லாம் நான் மாற்றுக்கிறதெல்லாம் இல்லை, நான் அதுக்காக உடனே வந்து எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லலை. ஆனால் ஒரு நல்ல விஷயத்தை ஒரு நாடு பண்ணுதுன்னா நம்ம கண்டிப்பாக பின்பற்று தானே ஆகணும், நல்லதை எடுத்துக்கலாம் தானே.
பாராட்டி
அப்படி பார்க்குற போது நான் அதை பார்க்குறேன். ஏன்னா இவங்க அறிவித்த பிறகு நான் இவங்க அறிவிப்பை ஒட்டி நான் சர்ச் பண்ணும்போது என்ன இவங்க வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தேவையா அவங்க பண்ணலான்னு பார்க்கும்போது ஃபின்லாந்துங்கிற ஒரு நாட்டத்தை பண்ணியிருக்கான். அவன் வந்து மரங்களை கட்டி பிடிக்கிறான். இங்கே ஒரு மரங்களை கட்டி பிடிச்சா ரொம்ப எல்லல் துணையோடு அணுகிறவங்க அந்த மரங்களை கட்டி பிடிக்கிறத பற்றி அவங்க கண்டுக்கல, அதை கடந்து போகிறான்னு அது அவங்களுக்கு தெரியல. இவங்க இந்த மாடு மாடுகளுக்கான மாநாடை கூட்டிய போது கூட நான் ஏற்கனவே நம்முடைய ஊடகத்தில் பதிவு பண்ணியிருக்கிறேன், யுனைடெட் நேஷன் ஐநா அவையே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் அந்த ஆண்டை ஆடு மாடுகள் வளர்ப்பவருடைய உரிமைக்கான ஆண்டா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மேய்ப்பவர்கள் மேய்ச்சலங்களுக்கான உரிமை ஆண்டா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நான் சும்மா சொல்லலை, நீங்கள் போய் எடுத்து பாருங்க. நான் வந்து வாய்க்கு வந்ததை வாய் பழுத்ததோ மாங்காய் பழுத்ததோன்னு பேசலை, உண்மையிலேயே ஆவணங்கள் இருக்குது. ஐநா மன்றத்தினுடைய வெப்சைட் போய் பாருங்க, இல்லை நீங்களே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அப்போது உலக நாடுகள் மத்தியில் இயற்கைக்கு என்ன முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க, மனிதர்களை தாண்டிய உயிரினங்களுக்கு என்ன முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ ஏற்கனவே ஆடு மாடு மாநாடு என்ன சொன்னாங்க, சனாதனத்தினுடைய வெளிப்பாடு, குறிப்பிட்ட சமூகத்தோட வாக்கு வங்கியை வாங்குறாரு. எனக்கு என்னமோ இந்த மரங்கள் மாநாடு கூட குறிப்பிட்ட சமூகம், இப்போ ஆசாரி சமூகம்னு ஒன்று இருக்குது, அந்த ஓட்டுக்காக சீமான் பண்றாரோ அப்படி பேச, அது அப்படி பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
அவங்க மரத்தை வச்சு.
ஆசாரி சமூகத்தோட ஓட்டை குறிவைக்கிறார் சீமான். எப்படி சிரிப்பு வருது நமக்கு. அப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த மரங்களுக்கான மாநாடுங்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. நாம் தமிழர் கட்சியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள். காரணம் என்னன்னா, மனிதர்களை பற்றி சிந்திக்கிறோம், மனிதர்களுக்காக பேசுகிறோம், இதெல்லாம் தாண்டி உயிர்மனையும் அப்படிங்கிறது வள்ளலார் சொன்ன மாதிரி தாவரத்துக்கு கூட அவர் சொல்லுவார், இந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வாடினேன்னு சொல்றாரு. பசியராத வெற்றரை கண்டு உளம்பதைத்தேன்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அந்த வாடிய பயிரை கண்ட போது கூட அவர் வாடி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு குணத்துக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்களா இருக்கும்போது மரங்களுக்கான மாநாடு, மரங்களை வளர்ப்பது ஏன், மரங்களை ஏன் வெட்டக்கூடாது, மரங்கள் எவ்வளவு தேவையானவை, அத்தியாவசியமானவை அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு ஒரு மாநில கட்சி ஒரு மாநாடை போடுது அப்படின்னா உண்மையிலேயே வரவேற்கணும், பாராட்டணும், வாழ்த்தணும். அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கு நான் வந்து மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், பொதுத்தளத்துலேருந்து இப்போது ஒரு யோசிச்சோன்னு வைங்களேன் சார், இப்போ ஒரு கட்சி இருக்குது, இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, மாநில கட்சியாக வந்து வளர்ந்துட்டாங்க, இன்னும் ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் இருக்காங்க. பவருக்கே வராமல் இந்த மாதிரி தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்கள், இப்போ சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள் மொத்தம் கையில் எடுத்து வராங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஆனால் அந்த தேர்தல் அரசியல் கடைசி வரைக்கும் கை கொடுக்க முடியாத ஒன்றாவே அமைஞ்சிருக்கும்ல சார். ஏன்னா அதை நோக்கி சில விஷயங்கள் பண்ணணுன்ற நெசசிட்டி இருக்குல்ல அவங்களுக்கு.
இப்போ அவங்க மக்கள்கிட்ட பரப்புரைக்கு இன்னும் போக ஆரம்பிக்கலாம்னு வச்சுப்போம். இன்னும் அவங்க போக ஆரம்பிக்கல தான்.
ஏன்னா மற்றவங்களாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல.
மக்கள்கிட்ட பரப்புரைக்கு போகும்போது நீங்கள் என்ன பேசுவீங்க?
எதிர்கட்சிகள் சார்
நான் மரங்களுக்காக மாநாடு போட்டவன், நான் ஆடு மாடு மேய்ப்பவர்களுடைய மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமைக்கான மாநாடு போட்டவன், நான் உண்மையிலேயே பட்டியலின மக்களுக்காக உழைக்கிறேன், நான் அவர்களுடைய அதனால் நான் அக்கறை கொள்கிறேன், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை போய் அவங்களுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணேன் இப்படின்னு நீங்கள் மக்கள் மன்றத்தில் பரப்புரைக்கு போகும்போது ஏதாவது பண்ணியிருக்கணும் சார். எதையுமே பண்ணாமல் தேர்தல் காலத்தில் மக்கள்கிட்ட ஓட்டு வேட்டைக்காக மட்டும் நீங்கள் போவீங்க அப்படின்னா மக்கள் மன்றத்தில் நீங்கள் எப்படி ஒரு தலைவராக நீங்கள் பார்க்கப்படுவீங்க? ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் செயல்பாடுகள் மூலமாக மக்கள் மன்றத்தில் அறியப்பட வேண்டியவராக தான் இருக்கிறார்.
நிச்சயம் இருக்காது
அதுதான் இயல்பான ஒரு தலைவராக இருக்க முடியும். நேச்சுரல் லீடர் அப்படிங்கிறவங்க யாரு? மக்களோடு நிற்கணும், மக்களுக்காக நிற்கணும், மக்கள் பிரச்சனையை பற்றி பேசணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும்.
மக்களுக்காக.
அப்போ அப்படிப்பட்ட தளங்கள்ல தொடர்ச்சியாக செயல்பட்ட பிறகுதான் பரப்புரைக்கு போகும்போது திரு சீமான் அவர்கள் இதெல்லாம் பயன்படுத்துவார்.
அப்போ இதையும் தேர்தல் பரப்புரைக்கு ஒரு முன்னோட்டமாக பார்க்கலாமா?
கண்டிப்பா நீங்க பார்க்க முடியும். நீங்க இதை வந்து தேர்தல் பரப்புரைக்கு ஒரு தள்ளி போடப்பட்ட ஒரு விஷயமா நான் அதை பார்க்கல. இதே போல சூழலியலுக்கு எத்தனை கட்சிகள் முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் சுற்றுச்சூழல் பாசறைன்னு போட்ட ஒரே கட்சி அல்லது முதல் கட்சி, ஏன்னா இப்போ திமுகலையும் போட்டிருக்காங்க, முதல் கட்சி அது naam tamilar katchi தான். அதை பார்த்துட்டு தான் திமுகவே போட்டாங்க. அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வேணால் டேட்டாஸ் எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டில் சூழலியலுக்கென்று ஒரு பாசறையை கட்டியமைத்த ஒரு கட்சி உண்டென்றால் அது naam tamilar katchi தான், மறுக்கவே முடியாது. இன்னைக்கு அதனுடைய அந்த சூழலியல் பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளராக திகழ்பவர் மரியாதைக்குரிய வெண்ணிலா தாயுமானு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அந்த கட்சியில் இருக்கிறாங்க.
தெரியும்.
அப்போ அப்படியான ஒரு கட்சி தேர்தல், இன்னொன்னு சொல்லட்டுமா, சூழலியல் என்பதே ஒரு அரசியல் தான்.
ஓட் பாலிடிக்ஸ் உள்ள
ஃபுட் பாலிடிக்ஸ் உள்ள இருக்கு. ஏன் எப்படி உள்ள இருக்கு, நீங்க எப்படி உள்ள இருக்குன்னு கேட்கலாம். பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்ப்பது என்பது ஒரு சூழலியல் அரசியல் தான்.
நிச்சயமா.
தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டை எதிர்த்து போராடுவது என்பது ஒரு சூழலியல் அரசியல் தான். காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்தை எதிர்த்து போராடுவது என்பது வெறும் கார்ப்பரேட் எதிர்ப்பு அரசியல் மட்டுமல்ல, அது சூழலியல் அரசியல் தான். பேனா சிலையை வைக்காதீங்க, பேனா சிலையை வச்சிங்கன்னா அங்க இருக்கக்கூடிய உயிரின சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று அதை எதிர்ப்பது என்பது வெறும் அரசியல் ரீதியான எதிர்ப்பு அல்ல, அது ஒரு சூழலியல் அரசியல் தான். நீங்க அப்படிதான் பார்க்கணும். அப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் சூழலியல் வேறு அரசியல் வேறுன்னு பிரிச்சு நம்ம பார்க்கிறோம். முதல்ல அதுவே ரொம்ப பிழையானது, அடிப்படையே தவறானது. சுற்றுச்சூழலும் அரசியலும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது சார்.
ஏன்னா சார் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் இந்த கட்சியும் வந்து இதை கையில் எடுக்க மாட்டாங்க. அந்த சமூகம் சார்ந்த ஆர்வலர்கள் அவங்கள தான் இதை கையில் எடுத்து.
நீங்க எந்த கட்சியும் எந்த கட்சின்னு சொல்றீங்களா? எந்த கட்சியை சொல்றீங்க சொல்லுங்க. எந்த கட்சி இருக்கு, எந்த கட்சினா சொல்லுங்க.
இல்லை சார், இப்போ சூழ்நிலை சார்
திமுக அதிமுக சார், இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரதானமான விஷயங்கள் தேவைப்படும்? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தேர்தலில் வெற்றி பெறணும். அவங்களுக்கு எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதை வச்சு மக்கள் மன்றத்தில் போகிறாங்க. அவங்கள்ட்ட பெரும் பணம் படை இருக்குது, பணபலம் இருக்குது, படைபலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது.
கட்சிகள்
அதை நோக்கி அவங்க போகிறாங்க. இவங்கள்ட்ட அது இல்லை அப்படின்னும் போது இவங்களுக்கு எந்த கிரவுண்டு வந்து ஈஸி அக்சசபிள்னு பார்க்குறாங்க.
எந்த கிரவுண்ட் ஈஸி ஆக்சசபிள்? மக்களுக்கான பிரச்சனையை பேசுறது தான். அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி வளர்ந்தார், அப்படித்தான் அதிமுக வளர்ந்தது, அப்படித்தான் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வளர்ந்தார், அப்படித்தான் திமுக வளர்ந்தது. அதே போலதான் நாம் தமிழர் கட்சி வளர முடியும்.
நிச்சயமா.
நீங்க வந்து புது ரூட்டு இங்க ஒண்ணு கிடையாது, டெம்ப்ளேட்டா இருக்கிறது ஒண்ணுதான். மக்களுக்காக பேசுறவனை மக்கள் மதிப்பாங்க சார், மக்களுக்காக இயங்குறவனை மக்கள் மதிப்பாங்க சார், மக்களுக்காக போராடுறவனை மக்கள் மதிப்பாங்க சார். அப்படியான ஒரு கட்சியாக அவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படிதான் நான் பார்க்கிறேன் இது. இவர்களுக்கு முன்பாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியாக பனை விதை நடுவது அப்படிங்கிறத தொடர்ச்சியா பண்ணியிருக்கிறாங்க சார்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட ஒரு பர்த்டே எதுவுமா ஏதோ ஒன்று
தொடர்ச்சியா அவங்க பண்ணியிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை ஒரு இயக்கமாகவே கட்டமைச்சாங்க, பனை விதை நடுவது. ஐயா வைகோ அவர்கள் இன்னொன்னு செஞ்சாங்க, இந்த ஒரு முள்ளு மரம்னு சொல்லுவாங்க, அந்த முள்ளு மரத்தை நீக்கிற ஒரு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஐயா.
கருவேல மரம்.
ஆமா, அதுக்கப்புறம் அதில் பெரிய சயின்டிஃபிக் இஷ்யூஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேற. ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் சூழலியல் சார்ந்து சிந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் அது பெரிய கட்சிகள் பண்றது கிடையாது. இப்போ விசிகாவை நீங்க என்ன சொல்லுவீங்க, ஒரு பெரிய கட்சி இல்லம்பிங்க. ஆனால் அவங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது மற்றவர்கள் பின்பற்ற வேண்டிய செயல்பாடாக இருக்குது இல்லை.
நிச்சயமா.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஆனால் அவங்க செயல்பாடு அப்படிங்கிறது மக்களுக்கு தேவையானதாக இருக்குது இல்லை. அப்போ நம்ம அப்படி தான் பார்க்கணும். ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லாட்டியுமே கூட அவங்களால ஒரு தாக்கத்தை, ஒரு அதிர்வலையை சொசைட்டிக்குள்ளே ஏற்படுத்த முடியுது, ஒரு பெரிய கட்சிக்கிட்ட ஏற்படுத்த முடியுது அப்படின்னா we should respect them. நம்ம அவங்கள மதிக்கணும். அதனால தேர்தலுக்காக இதெல்லாம் செல்லுபடி ஆகுமாகன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலுக்காக மட்டும் ஒரு அரசியல் கட்சி இயங்கவே கூடாது. அப்படி இயங்குச்சுன்னா அதை வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி.
இன்னும் சார், இப்போது அவங்க முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள் இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் வெகு வெகுவாக பார்க்கும்போது தாழ்த்தப்பட்ட சமூகம் வந்து அதில் பெருமளவு வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. விசிகா தலைவர் அவர் பிறந்தநாளில் அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, அவங்களோட பணி நிரந்தரம் வந்து செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் அந்த சமூக மக்கள் மத்தியில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமா சார் திமுகவுக்கும் விசி விசிகாக்கும் அகைன்ஸ்டா?
இல்லை, அந்த கருத்து ஒட்டி தொடர்ச்சியான எதிர்ப்புகள் வந்துருச்சு. மரியாதைக்குரிய தோழர் சண்முகம் அவர்கள் எதிர்த்து பேசியிருந்தாங்க, அவருடைய கருத்து பிழையானது, தவறானதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக அவர் பேசுகிற போது, இன்னொரு கூட்டத்தில் பேசுகிற போது அதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சொல்றது இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டான்னு சொல்லலை, அவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன். என்னுடைய கோரிக்கை என்பது நீண்ட நெடுநாட்களாக வெறும் தூய்மை பணி தொழிலை மட்டுமே இந்த குறிப்பிட்ட சமூகம் செய்யக்கூடாதுங்கிறதான் என் நோக்கங்கிறார். ஏன்னா நானுமே அவருடைய கருத்து எதிர்த்தா பேசியிருந்தேன். எங்களுடைய ஊடகத்திலே ஃபோர்த் ஸ்டேட் தமிழை கூட நாங்கள் போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு அவங்க அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஏங்க இந்த தூய்மை பணியை மட்டும் இவங்க தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நிரந்தரப்படுத்திட்டீங்க அப்படின்னா அது எப்படிங்க சரியா இருக்கும்னு அவர் கேட்குறாரு. அவர் வந்து தொலைநோக்கு பார்வையோட சொன்னதாகத்தான் அதை வந்து வலியுறுத்துகிறார். இன்னொன்று, அந்த போராட்ட காலத்தில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் திருமாவுக்கு எதிராக வந்து ரியாக்ட் பண்ணல, அவர் சொன்ன நோக்கம் வேறன்னாங்க. ஆனால் நம்மளுடைய விமர்சனம் இப்போ என்ன இருக்குது தெரியுமா, இந்த நேரத்தில் அது ஏன் சொல்றாரு?
அரசாங்கத்தை நோக்கி மக்கள் என்ன கேட்குறாங்க? ஐயா நிரந்தரப்படுத்துங்கன்னு சொல்றாங்க. நீங்க இப்ப என்ன பண்ணணும்னா கூட நிற்கணும், நிரந்தரப்படுத்துற வரைக்கும் அமைதியா இருக்கணும்.
மக்கள் கூட
நிரந்தரப்படுத்தின பிறகு வேணா நீங்க இந்த கருத்தை சொல்லுங்க, அது சமூக நீதி சார்ந்த கருத்து தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகத்தான் என்றைக்குமே விசிகா நின்றிருக்கிறது, டாக்டர் திருமா நின்றிருக்கிறார், அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதெல்லாம் நமக்கு சந்தேகமே தேவையில்லைங்க. அவர் நம்மளுடைய நமக்கான ஒரு பிரதிநிதி தான் அவர். ஆனால் இந்த நேரத்தில் அந்த கருத்தை சொன்னதன் விளைவாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு கருத்தாக அது மாறிவிட்டது. திருமாவே சொல்லிட்டாருப்பா நிரந்தரப்படுத்தக்கூடாதுன்னு, அதை வந்து முனைமுழங்க செய்வாங்க. அதுக்கு ஏன் அண்ணன் திருமா வாய்ப்பு கொடுக்குறாங்க? இந்த நேரத்தில் அந்த கருத்தை நீங்க சொல்லவே வேண்டியது இல்லையே. நீங்க சொல்லாம இருந்தீங்கனாலே, அல்லது நீங்க என்ன சொல்லியிருக்கணும், நிரந்தரப்படுத்துங்க அவங்கள ஒழுங்கா, அந்த காசை வச்சுதான் அவங்க வந்து வாழ்க்கையை நடத்த முடியும், கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியும், வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்படி முன்னேறி அவங்க பசங்க வேலைக்கு போகும்போது அவங்க வேலையை விட்டு வெளியில வர முடியும். அப்ப நீங்க இன்னைக்கு கொடுக்க வேண்டியது என்ன? நிரந்தர பணி.
நிச்சயமா
அப்போ இப்ப நீங்க நிரந்தர பணியை கொடுங்க சார் அப்படின்னு தொடர்ச்சியான போராட்டங்களையும் அழுத்தங்களையும் முதலமைச்சருக்கு அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். கெடுவாய்ப்பாக அவர் தவறிவிட்டார் தவறிவிட்டார். நம்ம அதை வருத்தத்தோட தான் பதிவு பண்றோம், வேற வழி இல்லாமல் தவறிட்டார் அவர். அவருக்கு நெருக்கடியோ நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் போயிட்டு பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது, நம்ம அம்பேத்கரின் மாணவனாக பெரியாரின் பிள்ளையாக நாம் அதை வந்து வலியுறுத்துறோம்னு சொல்றாருல, அது அந்த நேரத்தில் தேவையில்லாத ஒரு கருத்தை நான் பார்க்குறேன். அவருக்கு ஒரு தொலைநோக்கு சிந்தனை இருக்கிறது, அது அந்த பார்வையில பார்க்குறாரு. அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லுகிற போது அது அந்த மக்களுக்கு எதிராக மாற வாய்ப்புகள் நிரம்ப உண்டு.
நிச்சயமா
அதை ஆளுங்கட்சி தனக்கு ஆதரவான கருத்தாக பயன்படுத்தி கொள்ளுமா இல்லையா? சும்மா பயன்படுத்தினாங்களா இல்லையா? பயன்படுத்திட்டாங்க அவங்க. அப்போ அதை தவிர்த்திருக்கணும் அவரு. அந்த இடத்துலலாம் திரு சீமான் போய் நின்னது வந்து உண்மையிலேயே பாராட்டுக்குரியது.
இல்லை அந்த விஷயம் தான் சார். இப்போ பட்டியல் சமூக இஷ்யூவை வந்து இப்போ naam tamizhar களத்தில் வந்து பேசிட்டு வராங்க, அதை வந்து போராட்டங்களாக வேற கையில் எடுக்கிறாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்துக்கு பாதுகாவலர் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி திமுக வந்து தங்களை தானே கிளைம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இஷ்யூஸை தான் கையில் எடுக்கிறதுனா திமுகவுக்கு நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார் தேர்தலில்?
இல்லை, திமுகவுக்கு திமுகன்ற கட்சிக்கு நெருக்கடின்னு நான் பார்க்கல. ஏன்னா திமுகன்ற கட்சிக்கு இன்னைக்கு வந்து பட்டியலின மக்களுடைய வாக்குகளை தருவதற்காகவோ அல்லது பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு வழியாக இருப்பவர் யாருன்னு டாக்டர் திருமா தான். ஏன்னா அவர் தான் வந்து ஆதர்ச நாயகன்.
அது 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 கன்வெர்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இருங்க இருங்க, அது இந்த முறை கன்வெர்ட் ஆகுமான்றது பெரிய சந்தேகத்துக்குரியது. And importantly after entry of Vijay, நம்ம தனியாக தான் பேசணும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் நல்லா கர சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க. சீமான் முப்பெரும் விழா எடுத்தார். யார் யாருக்கு? அயோத்திதாச பண்டிதர், Rettamalai Srinivasan, M C Raja.
Rettamalai Srinivasan, M C Raja,
அது ஒரு முக்கியமானது. பட்டியலின வெளியேற்ற கோரிக்கைக்கு ஆதரவாக ஒரு மாநாடு தீர்மானம் போட்டார், தேவேந்திர குலவேளாளர்கள் வெளியில் வரணும்.
Devendra Kula Vellalar பற்றி
அருந்ததியர் சமூகத்திற்கான உள்ஒதுக்கீடை நான் எதிர்க்கிறேன், அவங்களுக்கான இடஒதுக்கீடை நான் ஆதரிக்கிறேன். ரொம்ப நல்லா கவனிக்கணும் நீங்க. உள்ஒதுக்கீடை எதிர்க்கிறேன், இடஒதுக்கீடை ஆதரிக்கிறேன். அதுக்குள்ள பெரிய டிபேட் இருக்கு. சீமான் தவறா சொல்றாரு, சரியா சொல்றாரு, ரெண்டு டிபேட் இருக்கு. அதுக்குள்ள நான் போகல. பட் அதன் மூலமாக பறையர் சமூக மக்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னு அந்த இடத்துல அவங்களுக்கு ஆதரவு நிற்கிறாரு. இப்போ பட்டியலின மக்கள் அதிகமாக செய்யக்கூடிய, அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலாக தூய்மை பணி பார்க்கப்படுகிறது. அப்படிதான் இருக்கவும் செய்யறாங்க, யதார்த்தமா அதான் தான் இருக்குது.
இல்லை, அவங்க தலைவர்களே கிளைம் பண்றாங்க, அது நம்ம இல்லை சொல்லுவோம்.
அப்போ அந்த இடத்துல போய் தொடர்ச்சியா நிற்கிறாரு. அந்த தூய்மை பணியில பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி மரணித்து போகிறார். இந்த அரசினுடைய கவனிப்பின்மையால, இந்த அரசினுடைய அலட்சியத்தால ஒரு உயிர் போயிருக்குது. அந்த உயிர் போன போது அங்கு சென்று அந்த உடலுக்கு மாலை அணிவித்த முதல் ஒரு கட்சியின் லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான் தான். அதன் பிறகுதான் மாசு போறாரு, அதன் பிறகுதான் அண்ணன் திருமாவும் போறாங்க. அப்ப சீமானுடைய பிரசன்ஸ் இருக்குல்ல டுவர்ட்ஸ் these issues, இப்போ நான் வரிசையா சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் பட்டியலின மக்களுடைய வாக்குகளை அவர் பக்கம் திருப்புவதற்கான ஒரு வேலையாக டாக்டர் திருமாவும் கருதுகிறார், ஆளும் தரப்பும் கருதுகிறது. அவரை வந்து ஒரு ஓகே நம்ம சீமானுக்கே போடுவோன்ற ஒரு மனநிலை, தமிழ்ன்றாரு, தமிழர்ன்றாரு, நம்ம இடஒதுக்கீட்டுக்காகலாம் பேசுறாரு அப்படின்ற ஒரு உணர்ச்சி. ஏன்னா அவர் ஆதி தமிழர்கள், ஆதி தமிழ் குடின்னு பேசுறாரு, ஆதி திராவிடர்னு பேச மாட்டார். அப்போ நம்ம இவர் பக்கம் போலாமேன்ற எண்ணம் அங்கே கிரவுண்டில் வந்துருமோ? நீங்கள் நிறைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்கலாம். அவங்க முக்கியமாக கவின் ஆணவ படுகொலை விவகாரத்தில் அந்த அவங்க வீட்டுக்கே போயிட்டு பார்த்துட்டு வந்தார். ஆனால் அந்த குடும்பமும் யாரை நம்புச்சு? ஆனால் திருமாவை தான் நம்புச்சு. ஏன்னா நான் ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து பட்டியலின மக்களுடைய வாக்குகளுக்காக அல்லது பட்டியலின மக்களுடைய பிரச்சனை உண்மையிலேயே அவர் நிற்கிறார். இவர் வந்து வாக்குக்காக தான் அவர் போறாருன்றதை நான் ஏற்றுக்கல. ஏன்னா எல்லா கட்சி தலைவரும் செய்ய வேண்டிய வேலை, அங்கே போய் நிற்கணும், பார்க்கணும். பட் இது இயல்பாக வாக்காக மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற எண்ணம் இருக்குது. பட் விசிகா வந்து பன்னெடுங்காலமாக கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் நின்னவர் அவர். அதனால் அந்த நம்பிக்கையை வந்து அவ்வளவு சீக்கிரம் உடைச்சிட முடியாது.
பட் இந்த ஆட்சியில தானே சார் அதிகப்படியா.
ஆனால் அதுதான் அதுதான் கேட்க கரெக்டாக வந்தீங்க. ஆனால் ஏன் இந்த முறை வந்து அது கன்வெர்ட் ஆகிறதுக்கான ஆகுமான்னு கேட்குறாங்கன்னா ரெண்டு விஷயம், மூணு விஷயம் கூட எடுத்துக்கலாம். ஒன்று, சீமானோட தொடர்ச்சியாக இது போன்ற பிரச்சாரங்கள், முழக்கங்கள். இன்னொன்று விஜயனுடைய வருகை. இன்னொன்று திமுகவின் செயல்பாடு. திமுக பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கிறது, அவங்க சரியான விஷயங்களை பண்ணுறது கிடையாது அப்படின்ற பிரச்சனை வெளிப்படையாகவே இருக்குது. அப்போ எதுக்கு நான் ஓட்டு போடணும், அண்ணன் திருமா இருக்காரு, திருமாந்தலும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய வாக்கு வங்கி டவுன் ஆகுது, க்ளோஸ் ஆகுது. அதனால தான் சிபிஎம், விசிகா மற்றவருடைய வாக்கு வங்கியெல்லாம் இந்த முறை கன்வெர்ட் ஆகுமான்னு தெரியலங்கிறாங்க.
நிச்சயமா
அதுக்கு திமுகவோட செயல்பாடும் காரணம், சீமானோட செயல்பாடும் காரணம், விஜயனுடைய வருகையும் காரணம். இதெல்லாமே கால்குலேஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தெரியாத அளவுக்கு அண்ணன் திருமாவுக்கு தெரியாமல் இருக்காது, அவருக்கும் தெரியும். என்ன பண்ண போறாருன்னு தெரியல, அது எப்படி கவர் பண்ண போறாருன்னு தெரியல, அவங்களுக்கு என்ன கன்வின்சிங் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் திரும்ப திரும்ப வந்து பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும்னு பேசுவீங்கன்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது. Anti incumbency is Diluting the anti B J P mind set. எப்படி ஆன்டி பிஜேபின்ற எண்ணத்தை ஆன்டி இன்கம்பன்சி போய் டைல்யூட் பண்ணுது.
இன்கமன்சி
அப்ப இது மேல வரும்போது நீங்க பேசுறது எப்படி எடுபடும் மக்கள் மன்றத்துல?
லைக் டுவெண்ட்டி ஒன்ல வந்து சீமானால் அதிமுக என்ன ஆச்சோ அது வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் டிஎம்கேக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஆகலாம் ஆகலாம் ஆகலாம், வாய்ப்புகள் உண்டு. அப்ப நீங்க நம்மளெல்லாம் விட்டுருங்க. அண்ணன் கொளத்தூர் மணி பேசியிருக்காங்க அண்மையில தொடர் கௌசல்யா கூடிய கூட்டத்துல கூட்டின ஒரு கூட்டத்துல அண்ணன் கொளத்தூர் மணி பேசுகிற போது சொல்றாங்க, ஆணவ கொலைக்கான தனிச்சட்டம் ஏன் ஏற்ற மறுக்கிறாருன்னா சாதி ஓட்டுன்னு பேசுறாங்க. அப்படிலாம் நம்ம சிஎம் கருத வாய்ப்பு இல்லை. எதுல என்ன அதுல என்ன இருக்க போகுது அப்படிலாம் அவனுக்கு கருத வாய்ப்பு இல்லை. கூட இருக்கிற மினிஸ்டர் எல்லா பயலுமே சாதியவாதிகள் தான், எல்லாருமே கேஸ்டிஸ்ட்டுங்கிறார். அவருக்கு தெரியுது, அவருக்கு தெரியுது.
பெரும் குற்றச்சாட்டு.
ஏன்னா திராவிட இயக்கத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார், அவருக்கு தெரியுது, தொடர் குளத்தூர் மணிக்கு தெரியுது. அப்போ அவரால் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, வெளிலேருந்து தான் அவர் ப்ரொடெஸ்ட் பண்ணி ஆகணும். அப்போ அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, பவுண்டரி இருக்குது. திமுகவோட செயல்பாடுகள் தான் விசிகாவோட வாக்கு வங்கியும் ஒன்று சேர விடாமல் பண்ண போகுது. வெளியிலிருந்து விஜயும் சீமானும் அதை வந்து கணிசமாக குறைப்பதற்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னை பற்றி தற்குறிந்தானே நீ சொன்ன, என்னைய பார்த்து தற்குறிந்தானே சொன்ன, உங்களை எப்படி உட்கார வைக்கிற பாருன்னு எடப்பாடி பண்ண எடப்பாடியோட வெற்றியை தான் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு தேசிய கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு எல்லைக்கு மேலே நீங்கள் பேச முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு மாநில கட்சியோட ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து ஒரு தற்குறின்னு பேசிட்டு இன்னைக்கு உங்கள் வாயாலேயே அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்காமல் நாம் ஓயக்கூடாதுன்னு பேச வச்சிருக்கிறாருன்னா இது எடப்பாடி பழனிசாமியின் ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி. அதுக்காக அண்ணாமலை பண்றதா அவங்க வெற்றியா அப்படின்னு நான் சொல்ல வரல, அதுதான் அவங்க வெற்றி நான் சொல்ல வரல. பட் இந்த சினாரியோட அவருடைய வெற்றி தான். என்னைய பார்த்து தற்கொலை தானே சொன்னேன், உன்னை எப்படி உட்கார வைக்கிறேன்னு பாரு, உட்கார வச்சிட்டார்ல நீ பக்கத்துல.
பட் அந்த ஓட்டர்ஸ் அந்த ஃபேக்டர் இருக்குல்ல, அது எங்கே போகும்?
ஓட்டு பற்றிலாம் பிரச்சனை இல்லை சார், ஓட்டுல செகண்டரி. பொது இடத்துல எவ்வளவு அவமானகரமான வார்த்தைகளோட நீங்க எதிர் தலைவரை பத்தி பேசுனீங்க. இப்போ அண்ணாமலைக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு நீங்க கேட்குறீங்களா? அண்ணாமலைக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுமா? உங்கள்கிட்ட டேட்டா இருக்குதா? யாரும் டேட்டா கிடையாது,
ஆனால் அவங்க கிளைம் பண்ணுறது பன்னெண்டு சதவீதம் வந்து பாஜக
எப்படின்னு தெரியாது. யா தமிழ்நாட்டில் இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு கிளைம் பண்ண தகுதி இருக்கக்கூடிய ஒரே கட்சி அது naam tamilar katchi மட்டும்தான். ஆனால் தனிச்சு நின்னாங்க, அவங்க சின்னத்தில் நின்னாங்க, தமிழ்நாடு முழுக்க அவரே பிரச்சாரம் பண்ணார், ஓட்டு வாங்கினார். வேற யார் வாங்கினா? திமுக வாங்குச்சா?
இல்லை,
அதிமுக வாங்குச்சா? பிஜேபி வாங்குச்சா? யாரும் வாங்கல, யாரும் வாங்கல. அப்புறம் எப்படி சொல்றீங்க பதினோரு பர்சன்ட்னு? என்ன கேட்டா சொல்றாங்க, ஏ இங்கெல்லாம் பிஜேபி சின்னம் நின்னுச்சு.
அது
பிஜேபி சின்னம் நின்ன இடத்துல ஓபிஎஸோட ஆதரவாளரோட ஓட்டு உனக்கு வந்துச்சா இல்லையா?
நிச்சயம் வந்துடும்.
பிஜேபி சின்னம் நின்ன இடத்துல டிடிவியோட ஆதரவாளர் ஓட்டு உனக்கு வந்துச்சா இல்லையா?
கேஸ்டிஸ்டோட ஓட்டுலாம் உனக்கு வந்துச்சா இல்லையா? அதெல்லாம் யாருக்காக ஓட்டு போட்டான்?
அந்தந்த அமைப்புகளுக்கு
பிஜேபியினுடைய தாமரைக்காக ஓட்டு போட்டானா? நல்லா தாமரைக்காக ஓட்டு போட்டானா? அப்படிலாம் போடலையே. அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள் ஐயா ஓபிஎஸ் இருந்தாங்க, ஓட்டு போடு ஓட்டு போடு அப்படின்னு போட்டாங்க.
அன்புமணி இருந்தார்,
அதனால அது வந்து பிஜேபின்னு வாக்கு வங்கி நான் எடுத்துக்கவே மாட்டேன் சார், அதை எடுத்துக்கவே முடியாது.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.
நன்றி.